வணக்கம். இப்போதெல்லாம் நீங்க நியூஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியா புதுசு புதுசா நிறைய நாடுகளோட வர்த்தக ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறத கவனிச்சிருப்பீங்க. இது ஏதோ சாதாரண விஷயம் இல்ல. இந்தியா ரொம்பவே வேகமா தன்னோட உலகளாவிய வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்திக்கிட்டு இருக்கு. சரி, இந்த வர்த்தக வலைப்பின்னல் உண்மையிலேயே எவ்வளவு பெருசு, இதனால என்ன தாக்கம் ஏற்படுது? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற வியூகத்தை கொஞ்சம் விரிவாவே அலசலாம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, இருபது. ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி இந்தியா மொத்தம் இருபது தனித்தனி வர்த்தக ஒப்பந்தங்களை நடைமுறையில வச்சிருக்கு. இது வெறும் ஒரு எண்ணிக்கை கிடையாது. உலக அளவுல ஒரு பெரிய வர்த்தக சக்தியா மாறணுங்கிற இந்தியாவோட லட்சியத்தையும் உறுதியான முயற்சியும் இது காட்டுது. அந்த இருபது ஒப்பந்தங்கள் மூலமா இந்தியா உலகெங்கிலும் இருக்கிற முப்பத்தி நாலு வெவ்வேறு நாடுகளோட நேரடியா இணைக்கப்பட்டிருக்கு. ஆப்பிரிக்காவிலிருந்து ஐரோப்பா வரைக்கும், வளைகுடா நாடுகள்ல இருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும். யோசிச்சு பாருங்க, இந்தியாவோட வர்த்தக வலை எவ்வளோ பரந்து விரிஞ்சிருக்குன்னு. ஆனா இந்த எல்லா ஒப்பந்தங்களும் ஒண்ணு கிடையாது. இதுல மூணு முக்கியமான வகைகள் இருக்கு. முதல்ல பதிமூணு இருதரப்பு ஒப்பந்தங்கள். இது ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல நடக்கிற ரொம்ப விரிவான வர்த்தக ஒப்பந்தம். அடுத்து நாலு முன்னுரிமை ஒப்பந்தங்கள். இது சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு மட்டும் வரிச்சலுகை கொடுக்கறது. கடைசியா மூணு பிராந்திய ஒப்பந்தங்கள். இது ஒரு நாட்டுக்கு பதிலா பல நாடுகளை கொண்ட ஒரு கூட்டமைப்போட செய்யப்படுறது. சரி, இப்ப வாங்க இந்த கதையோட ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பகுதிக்கு போகலாம். அது என்னன்னா, சமீப வருஷங்கள்ல இந்த வர்த்தக ஒப்பந்தங்கள் எவ்வளவு வேகமா எவ்வளவு தீவிரமா வளர்ந்திருக்குங்கிறது தான். கடந்த அஞ்சு வருஷத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும், இந்தியாவோட வேகம் உங்களுக்கு புரியும். பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மொரீஷியஸ் கூட ஒரு ஒப்பந்தம். இது ஆப்பிரிக்காவோடன முதல் ஒப்பந்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐக்கிய அரபு அமீரகம், ஆஸ்திரேலியான ரெண்டு பெரிய ஒப்பந்தங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இஎஃப்டிஏன்னு சொல்ற நாலு ஐரோப்பிய நாடுகளோட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம். கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இங்கிலாந்து கூட ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம். இந்த வேகம் உண்மையிலே அசர வைக்குது இல்லையா? ஓகே, இவ்ளோ ஒப்பந்தங்கள் போட்டாச்சு. இதனால நம்ம பொருளாதாரத்துக்கு உண்மையிலே என்னதான் ஆச்சு? இது வளர்ச்சியை கொண்டு வந்ததா, இல்ல புதுசா சவால்களை உருவாக்குச்சா? இத புரிஞ்சுக்க ஐக்கிய அரபு அமீரகத்தோடனான ஒப்பந்தம் ஒரு சூப்பர் உதாரணம். ஒப்பந்தத்துக்கு முன்னாடி ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் நாற்பத்தி மூணு புள்ளி மூணு பில்லியன் டாலரா இருந்துச்சு. ஆனா ஒப்பந்தத்துக்கு பிறகு அது எண்பத்தி மூணு புள்ளி ஏழு பில்லியன் டாலரா எகிறிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டே வருஷத்துல வர்த்தகம் ரெண்டு மடங்கா இருக்கு. இதுதான் இந்த ஒப்பந்தங்களோட பவர். வர்த்தகம் ஒரு பக்கம் அதிகரிச்சா இன்னொரு பக்கம் முதலீடும் கொட்டுது. கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் இந்த ஒப்பந்தம் போட்ட நாடுகள் கிட்ட இருந்து சுமார் தொண்ணூறு பில்லியன் டாலர் அந்நிய நேரடி முதலீடு இந்தியாவுக்கு வந்திருக்கு. இதனால புது தொழிற்சாலைகள், தொழில்நுட்பம், அப்புறம் ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாகுது. ஆனா இதுல ஒரு ஒப்பந்தம் இருக்கு பாருங்க, அது வேற லெவல். இஎஃப்டிஏன்னு சொல்ற நாலு ஐரோப்பிய நாடுகளுடனான ஒப்பந்தம் தான் அது. இந்த ஒப்பந்தம் மூலமா அடுத்த பதினஞ்சு வருஷத்துல நூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்ய அவங்க உறுதியளிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்தியாவோட வரலாற்றிலேயே ஒரே ஒரு ஒப்பந்தம் மூலமா கிடைச்ச மிகப்பெரிய முதலீட்டு உறுதிமொழி இது.
இந்த பில்லியன் கணக்கான டாலர்கள் வெறும் பேப்பர்ல இருக்கிற எண்கள் இல்ல, அது மக்களோட வாழ்க்கையில நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு அந்த இஎஃப்டி ஒப்பந்தம் மட்டுமே சுமார் ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் புதிய நேரடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. இது லட்சக்கணக்கான குடும்பங்களோட வாழ்வாதாரத்தையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஆனா எல்லாத்துலயுமே ஒரு இன்னொரு பக்கம் இருக்கும் இல்லையா? இதுலயும் சில கடுமையான சவால்களும் சிக்கல்களும் இருக்கு. எல்லாமே வெற்றி கதை கிடையாது. அதுல முக்கியமான ஒரு சவால் வர்த்தக பற்றாக்குறை. அதாவது நாம ஏற்றுமதி பண்றதை விட சில நாடுகள் கிட்ட இருந்து அதிகமா இறக்குமதி பண்றோம். அதனால ஒரு பக்கம் வளர்ச்சியை ஊக்குவிச்சாலும் இன்னொரு பக்கம் நம்ம உள்நாட்டு தொழில்களையும் பாதுகாக்க வேண்டியிருக்கு. இது ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி தான். இதனால தான் உணவு தானியங்கள், பால் பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் மாதிரி முக்கியமான துறைகளை இந்த ஒப்பந்தங்கள்ல இருந்து பெரும்பாலும் விலக்கி வச்சிடுறாங்க. ஓகே, இது வரைக்கும் நடந்ததை பார்த்தோம். இனிமே இந்தியா என்ன பண்ண போகுது, அவங்களோட எதிர்கால பார்வை என்ன, வர்த்தக உத்தி எப்படி இருக்க போகுதுன்னு. பேச்சுவார்த்தை மேசையில நிறைய பெரிய ஒப்பந்தங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஐரோப்பிய ஒன்றியத்தோடன பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்துல இருக்கு. அமெரிக்கா கூட வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் டாலரா உயர்த்துறது இலக்கு. கனடா, நியூசிலாந்து, ஓமன், பெரு, இஸ்ரேலுன்னு இந்த பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்தியாவோட வேகம் இன்னும் குறையலன்னு நல்லாவே தெரியுது. இந்தியாவோட இந்த ஒட்டுமொத்த அணுகுமுறைக்கு பின்னாடி ஒரு எளிமையான தத்துவம் இருக்கு. அதுதான் விஸ்வமித்ரா, அதாவது உலக நண்பன். இதன் மூலமா இந்தியா உலகளாவிய வர்த்தகத்துல தன்னோட நிலையை வலுப்படுத்தவும் எல்லா நாடுகளோடவும் நல்லுறவை ஆழப்படுத்தவும் விரும்புது.
இந்தியாவோட வர்த்தக உத்தி பழைய காலத்திலே நிக்கல, அது இருபத்தோழாம் நூற்றாண்டுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. இனிமே வரப்போற ஒப்பந்தங்கள் வெறும் பொருட்களை அனுப்புறது வாங்குறது பத்தி மட்டும் இருக்காது. டிஜிட்டல் வர்த்தகம், டேட்டா பாதுகாப்பு, அறிவுசார் சொத்துரிமைகள், ஏன் நிலையான வளர்ச்சி, தொழிலாளர் உரிமைகள்னு இந்த காலத்துக்கு தேவையான முக்கியமான விஷயங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கும்.
அப்போ கடைசியா நம்ம மனசுல எழற முக்கியமான கேள்வி இதுதான். உலக நண்பனா ஆகணும்னு நினைக்கிற இந்த பயணத்துல இந்தியா ஒரு பக்கம் தன்னோட உலகளாவிய லட்சியங்களையும் இன்னொரு பக்கம் நம்ம உள்நாட்டு தொழில்களை பாதுகாக்க வேண்டிய அத்தியாவசிய தேவையும் எப்படி சமநிலைப்படுத்த போகுது? இதுதான் வரப்போற காலங்கள்ல இந்தியா சந்திக்க போற மிகப்பெரிய சவால். நாம இதை உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.